நமது முன்னோர்கள் நமக்கு குலதெய்வமா இருந்திருக்கிறாங்க இப்போ எங்கள் எனக்கு வந்து வீரமாக கருப்பனை எத்தனையோ நமது முன்னோர்கள் ஐஏ சக்கியம்மன் அந்த மாதிரி பல தெய்வங்கள் இருக்கு ஒரே நேரத்தில் ஐம்பதனாயிரத்திற்கு மேற்பட்ட குலதெய்வங்கள் நம்முடைய இன உரிமைக்காக இன விடுதலைக்காக இன்னும் வெளிய மரவர்கள் போட்டுகிற ஒரு நாள் அந்த கார்த்திகை பனிரெண்டு அதுக்கான கூட்டம் அது கடலூரில் தான் திட்டமிட்டோம் அது மழை காலமாக இருக்கிறதுனால ஒரு வேலை பெரும் வெள்ளம் தேங்கிட்டுனா கஷ்டம்ட்டு இங்கே மாற்றணும் அதனால் அவசர அவசரமாக இந்த பணி இப்போ செய்து கொண்டிருக்கோம் இருபத்தி ஏழாம் தேதி இங்கே மாலை கூட்டம் அதுக்கு தான் இந்த திடலை சரி பண்ணிட்டுருக்கோம் இப்போ இருக்கீங்க அவருடைய ரசிகர்கள் கேள்வி கேட்குறதே உங்களுக்கு ஒரு அச்சிமா நீங்கள் அப்படிலாம் பேசக்கூடாது நாங்கள் ஒரு அன்பான மரியாதையான சந்திப்பு அவ்வளோதான் அதை போய் அவருக்கு எதிராக இவருக்கு எதிராக ஏன் அவ்வளோ திறமைப்படுத்தி ஒன்று ஒன்று சிந்திக்கிறீங்க அப்படிலாம் யோசிக்காதீங்க சார் அப்போ தஞ்சாவூரில் இந்த டீச்சர் படுவெல்லாம் அதுக்குலாம் வந்து இந்த மழை இந்த மாதிரி நிகழ்வுகள் நான் பலமுறை சொல்லியிருக்கேன் ஒரு சமூகத்தினுடைய சிந்தனை என்பது வந்து சமூகத்தின் விளைச்சல் தான் இப்போ அந்த குற்றச்செயலை செய்தவர்கள் மட்டும் குற்றவாளிகள் இல்லை இப்போ உதாரணமாக உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் ஒசூர் நீதிமன்றம் அந்த கிருஷ்ணகிரி அந்த நீதிமன்ற வாசலில் ஒரு வழக்கறிஞரை வெட்டுறாங்க வெட்டியவர் மட்டும் குற்றவாளியாக சுற்றி அத்தனை நின்று வேடிக்கை பார்த்த எல்லாரும் குற்றவாளியா அவங்களும் குற்றவாளி தானே ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் சேர்ந்து மொத்தமாக போயிருந்தால் கூட அவர் ஓடி இருப்பார் ஒரு எடுத்து தெரிஞ்சால் கூட அவர் அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்திருக்கலாம் அப்போ எதுவுமே செய்யாமல் வேடிக்கை பார்த்த ஒவ்வொருவரும் குற்றவாளி தானே அப்படிதான் பார்க்கணும் அவர் மட்டும் கொலை முயற்சி செஞ்சவர் கொலையாளின்னு பார்க்கக்கூடாது அந்த மாதிரி இருக்குது சம்பவம் இப்போ இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர் நீங்க சொல்லிச்சு பார்த்தீங்கன்னா நிறைந்த போதையில் இருந்திருப்பாங்க இப்போ அந்த விரும்பிய பெண்ணை திருமணம் பண்ணி தரலன்னு போய் ஆசிரியை கொலை பண்ணியிருக்காரு அவர் சராசரி மனநிலையில் இருந்திருப்பார் நீங்க நினைக்கிறீங்களா அப்போ இந்த மாதிரி சமூகமே குற்ற சமூகமாக மாறிக்கொண்டிருக்குதுங்கிறத பார்த்து நம்ம வெக்க பண்ணோம் அதை சரி பண்ண ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும் அதை விட்டுட்டு அவரை மட்டுமே ஒரு குற்றவாளி குற்றவாளின் குற்றங்கள் நிகழ்வதற்கான காரணங்களை கண்டுபிடிச்சா அதை களைய முயற்சி பண்ணாம இருந்தா அந்த நிறைய குற்றவாளிகள் பிரசவமாகிட்டு தான் இருப்பாங்க அப்படிதான் பார்த்தேன் நேற்று மட்டும் எத்தனை அங்கே ஆசிரியரை கூட பண்ணுறாங்க இங்கே வழக்கறிஞரை வெட்டுறாங்க இன்னொன்று என்னது

நீங்களா உன்னை போடுறீங்க வேற இதாக என்ன சொல்றது வந்துச்சா ரெண்டு பேரும் என்ன பேசுவோம் அரசியல் உரித்து பேசுவோம் பேசியிருக்கோம்ல அதுதான் செய்தி இப்போ அதை எல்லாம் என்ன பேசணும்னு எல்லாத்தையும் சொன்னா நீங்க நாங்கள் உங்க ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு உங்களுக்கு முன்னாடியே பேசிட்டு இருந்திருக்கலாமே தனியாக சொல்லுங்க வேற அதானி அதானி அமெரிக்கா போட்ட சட்ட அப்படி வளர்ந்து அதானியோட கூட்டுந்த இவங்களுக்கு ஒரு அழைப்பானை அனுப்புனா நல்லா இருக்கும் இவங்கதானே பேசுறாங்க இவங்க எந்த அதானி எதிர்கட்சியா இருக்கும்போது போது அதானிய பேசுனதை நீங்க பாத்தீங்க அதானியோட இவங்க எல்லாருக்கும் தொடர்பு இருக்கு அவரோட சேர்ந்து எத்தனை இப்ப இந்த சூரிய ஒளியில் மின்பொங்க அமைக்கிறதெல்லாம் அவரு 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 இதில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்றாங்க இல்லைன்னு மறுக்க முடியுமா என்ன

ஏழை எளிய மக்களுக்கு எப்படி விநியோகம் பண்ணுது அவங்களுடைய நலனை எப்படி சிந்திக்குது அரசு எப்படி செயல்படுதுன்னு பாருங்க உண்மையிலே சிந்திச்சா மனச்சான்று இருக்கிற யாராவது நம்புறீங்களா என்ன சொல்லுங்க சாக்கு அரிசி சுமந்து வந்த சாக்கு அவ்வளவு ஓட்டையா இருக்கு இல்ல ஆட்சி ஓட்டையா இருக்கு அரிசி ஓட்டையா இருக்கு அள்ளி வித்து தின்னாச்சு அது எதுக்கு ரேஷன் கடை வரை கொண்டு போய் விற்கிறீங்க இங்கேயே இருந்துட்டு போயிட வேண்டியதானே எப்படிப்பட்ட முறைன்னு பாருங்க எதிர்கட்சியா இருக்கும்போது அதானிய குறை சொன்னாங்க சரி அதான் நீ தமிழ்நாட்டுக்கு வந்தார்ல உங்களெல்லாம் கேட்குறேன் யாரை சந்திச்சாருன்னு சொல்லு இந்தியாவின் மிக உயர்ந்த தொழிலதிபர் ஒரு பணக்காரர் உலக பணக்காரர் வரிசையில் இருக்கிற ஒருவர் தமிழ்நாட்டுக்கு வந்தாரு யாரை சந்திச்சார் ஏன் நீங்கள் எல்லாம் அதுக்கு அந்த செய்தியை போடவே இல்லை யாரை சந்திச்சார் என்ன பேசுனாங்க எதுவுமே இல்லையே ஒரு மர்ம குகை மாதிரி வந்துட்டு போயிட்டிருக்காரு

ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வைக்கிறீங்களே நீங்க சங்கியா இல்ல ஜிங்கியா அது பேர் என்ன இதெல்லாம் என்ன என்ன இது இது ஏதோ ஒரு கேள்வியை கற்று மாடாக்குல அதெல்லாம் ஏங்க சார் இப்போ வடகிழக்கு பருமழை நல்லா இருக்கு ஓரளவுக்கு பல அளவு விவசாயம் வந்து நெல் விதைப்பு பண்ணி நீங்கள் ஜீவன் சம்பான்னு சொல்லிட்டு ஒரு நெல் நம்ம பாரம்பரிய நெல் அதனுடைய நெல் வந்து முளைப்பு தன்மை இல்லை ஆனால் மாநிலத்தில் நம்ம தோட்டக்கலை வேளாண்மை துறை சார் விவசாயிகளுக்கு விநியோகம் பண்ணாங்க அது வந்து மொழிப்பு தன்மை இல்லை விவசாயிங்க போயிட்டு அதை முறையாதாங்க நாங்கள் இனிமேட்டு அதை கவர்மெண்ட்டுக்காக ஸ்டேட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு திரும்ப சொல்றானு அதனால விவசாயிகளுக்கு பெரிய பாதிப்பு தான் அந்த நாட்டு நாள் பண்ணாமல் அதனால எங்களுக்கு என்ன பாதிப்பு விவசாயிக்கு பாதிப்பு அதனால எங்களுக்கு என்ன பாதிப்பு விவசாயம் ஆட்சியில் இருக்க எங்களுக்கு என்ன பாதிப்பு எங்களுக்கு நீங்க மண்ணல்ல முடியல மழை விஞ்சி வெள்ளமா போச்சுன்னா பாதிப்பு எங்களுக்கு அதெல்லாம் பாதிப்பு இதுல என்ன பாதிப்பு இருக்கு எங்களுக்கு விவசாயிகளுக்கு நான் என்ன செய்யணும் நான் என்ன போராடுறேன் பேசுறேன் தினம்தான் பேசிட்டு இருக்கிறேன் அதுல அக்கறை கொண்டவர்கள் வேளாண்குடி குடி மக்களினுடைய நல்வாழ்ப்பு விதை இருக்கா இந்தியாவில் விதை இருக்கா விதை இருக்கா நம்ம பாரம்பரிய விதைகள் கத்திரிக்காய் வெண்டைக்காய் சுரக்காய் பூசணிக்காய் விதை வச்சிருக்கீங்களா நெல் விதைகள் வச்சிருக்கீங்களா சின் சின்சாண்டோ மான் சாண்டை நிறுவனத்துக்கிட்ட வித்துட்டீங்க இப்போ போயிட்டு வண்ட விதைன்னா அவன் ஒரு தடவை தக்காளி வாங்கி விதைச்சிங்கன்னா முளைக்கும் காய்க்கும் அதுக்குள்ளே விதை இருக்கும் எடுத்து போட்டால் மறுபடியும் முளைக்குமா முளைக்காது மறுபடியும் விதைக்கு அவன்கிட்ட தான் போகணும் அப்போ அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு நீங்கள் தள்ளிட்டீங்க இப்போ விதை அண்ணன் முளைக்கிற இல்லை முளைக்கலைன்னா நான் என்ன முடியும் ஒரு தடவை கொடு நான் விதை பண்ணை வச்சு விதைகளை இருக்கேன் எங்கள் ஐயா நெல் ஜெயராமெல்லாம் ஐநூறுக்கு மேற்பட்ட நெல் விதைகளை சேமித்து வச்சிருக்கிறாரு அதை பெருக்கித்தாரே நீ நல்லபடியாக விதைச்சி விதை வைக்கி இப்போ என்னட்டா நான் கைகிட்டின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கு

நாங்க தான் அனுப்பி வைக்கிறோம் நாங்க தான் எல்லாரையும் மரியாதையா போய் அனுப்பிச்சு எல்லாரையும் போய் அனுப்பி வைக்கிறோம் அவங்க வெவ்வேறு இயக்கங்கள்ல போய் சேர்ந்து எங்களுக்காக உழவு பாக்குறதுக்கு அனுப்பி வைக்கிறோம் எங்களுடைய சிலிப்பர்ஸ் எல்லாம் அனுப்பி வைக்கிறோம்